ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா மகா காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன மகாவாரகன். ஓம் மகிஷத் அஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது கண் திருஷ்டி அது எவ்வளோ பெரிய விஷயம். கண் திருஷ்டி பட்டாலே எல்லாருமே சட்டுன்னு நல்ல நிலைமைக்கு வர முடியாது. பொதுவாகவே கண் திருஷ்டி ஏன் படுதுன்னா, அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுற முக்கியமான காரணமே அதுதான். அவங்க பார்வை, அந்த பார்வையை படும் பொழுது கண்ணுக்கு தெரியாத சக்திகள், கண்ணுக்கு தெரியாத சக்திகளில் தான் நல்ல சக்தி இருக்குது, தீய சக்தி இருக்குது, ரெண்டுமே உலா வந்துட்டுருக்கு. சரி சமமாக இந்த உலகத்தில் உலாவி வந்துட்டுருக்கு. அப்போது அவங்க பார்க்கக்கூடிய பார்வையால் அந்த தீய சக்தி வந்து நம்மை பற்றி கொண்டு அது கண் திருஷ்டியாக ஏற்பட்டு பல விதமான தொந்தரவுகளை நம்மளுக்கு கொடுக்குது. அப்போ கண் திருஷ்டியாக ஏற்பட்டால் என்னென்ன அறிகுறிகள் நம்ம சந்திப்புக்கோ சந்திக்க போகிறோம், அப்படி அந்த கண் திருஷ்டின்னு தெரிஞ்சிட்ட பிறகு அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வரணும் அப்படின்றது தான் இப்போ இந்த பதிவில் நான் சொல்கிறேன். பொதுவாக கண் திருஷ்டி பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு விசேஷங்களில் தான் அந்த கண் திருஷ்டி கண்டிப்பாக ஏற்படும். ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க, நல்ல ஃபங்க்ஷன், மேக்ஸிமம் மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் அது சிறப்பாக சொல்லப்படுது. அப்போது அதுக்கு தான் அதிகமாக வர வைப்பாங்க. மேரேஜ் ஃபங்க்ஷனில் மட்டும்தான் நிறைய பேர் கலந்துப்பாங்க. அது இல்லாமல் அடுத்து வரக்கூடிய சீமந்தம் ஃபங்க்ஷன் வைப்பாங்க, பர்த்டே ஃபங்க்ஷன் வைப்பாங்க, கிரகப்பிரவேசம் ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அது இல்லாமல் கெட் டுகெதர், நண்பர்கள், அலுவலகத்தை ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கெல்லாமே சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. இது மாதிரிலாம் நிறைய ஃபங்க்ஷன்லாம் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அப்படி நம்ம ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம சாதாரணமாக இருக்கும்போது இருக்கிற மாதிரி போக மாட்டோம். அது ஆணாக இருந்தாலுமே பெண்ணாக இருந்தாலுமே நம்மளுடைய ட்ரெஸ் சென்ஸ் மாறும். நல்ல ட்ரெஸ் போட்டுப்போம். அது இல்லாமல் அப்புறம் ஜுவல்ஸ், பொதுவாக ஜெ பெண்களுக்கு தான் அந்த ஜுவல்ஸ் நிறைய போட்டுப்பாங்க. ஆண்களும் போடுறாங்க, ஓரளவுக்கு லிமிட்டாக போட்டுப்பாங்க. செயின், மோதிரம் அந்த மாதிரி போட்டுப்பாங்க, பிரேஸ்லெட் மாதிரிலாம் போட்டுப்பாங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா நல்ல உடல் முழுவதுமே அந்த கோல்டு ஜுவல்ஸ் போட்டுப்பாங்க, தங்க நகைகள் அணிஞ்சுக்குவாங்க.
அப்போ பார்க்கும் பொழுது விதவிதமாக இப்போ அது நிறைய அந்த காலத்தை விட இப்போ இந்த காலம் நல்ல ஒரு மாடர்ன் லைஃபாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. அப்போ விதவிதமான டிசைனில் தயாரித்து விற்கப்படுகிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு ஜுவல்ஸ் வாங்கி போட்டுக்கிறது, ட்ரெஸ்ஸு விதவிதமாக ட்ரெஸ் போட்டுக்கிறது. இப்போ ஹேர் ஸ்டைல்லாம் கூட நல்லா பண்ணிக்கிறாங்க, ஹேர் ஸ்டைல் இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது பல பேர் மனசில் நினைப்பாங்க, பற்றி நல்லா இருக்காங்க, நம்மளால் முடியல, நம்மளால் பண்ண முடியல, அந்த இயலாமை, அதனால் மனசில் நினைப்பாங்க. சில பேர் வாய் விட்டே சொல்லுவாங்க, நல்லாயிருக்கு உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லாயிருக்கு, உங்கள் ட்ரெஸ் நல்லாயிருக்கு, அந்த ஜுவல்ஸ் நல்லாயிருக்கு, எங்கே வாங்குனீங்க, எங்கே பண்ணீங்க போட்டு இப்படியே கேட்பாங்க. அவங்களுக்குள்ளே அந்த ஆசை வந்துடும். இது மாதிரி தான் நடக்கும் ஃபங்க்ஷனில். அப்போது இதுதான் கண் திருஷ்டிக்கு உண்டான அறிகுறிகள் தோன்றக்கூடிய இடமாக இருக்குது. அப்போது அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்னா, இது வந்து நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், அது ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் இதெல்லாம் மாட்டி கிழியும், கண்டிப்பாக கிழியும். ஆணியில் மாட்டி கிழியும் ஓடும்போதோ, இல்லை நம்ம உட்காந்து டக்குன்னு ஏந்திரிக்கும் பொழுதும் இது மாதிரி புரோக்கன் ஆகும், கிழிஞ்சிடும். அது இல்லாமல் நகைகள்லாம் வந்து சில நகைகள் தொலைஞ்சிடும், சில நகைகள் வந்து அந்த மாட்டுறது கொக்கி அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாமே விலகிடும். சில பேர் ஸ்டோன் ஜுவல்ஸ் இருந்தால் ஸ்டோன் விழுந்துடும். இது மாதிரிலாம் நடக்கும், நெகட்டிவாகவே நடக்கும். அப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஆஹா இது கண் திருஷ்டியில் தான் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த பொருட்களும் வீட்டில் வாங்குறோம் இல்லையா, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா T V, fridge, washing machine, mixie, grinder இல்லாத வீடே கிடையாது. மேக்ஸிமம் இது இல்லாத வீடும் இருக்குது. அப்போ அவங்க பக்கத்தில் இருக்க எதிர்பார்ப்பாங்க. இப்போல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குறது கூட இரவில் தான் வாங்கிட்டு வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, யாரும் பார்த்துடக்கூடாதுக்காக தான். பெருசு பெருசாக வந்து இறங்குனா பார்ப்பாங்க, அப்போ அதில் ஒரு கண் திருஷ்டி வரும். இப்போ இதெல்லாம் வந்து அந்த அறிகுறிக்கு தெரியறதுக்கு உண்டான இதுவாக இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கும் உடம்பு வந்து சோ சோம்பலாக இருக்கும், அசதியாக இருக்கும், எந்த வேலையும் செய்ய முடியாமல் இருக்கும், எது சாப்பிட்டாலுமே டைஜஷன் ஆகாமல் இருக்கும், என்ன ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சோ இல்லை வேறு எதுனா உடம்புக்கு ஏதாவது ஃபீவர் வர மாதிரி குளம் இருக்கும் அப்படின்லாம் போய் பார்ப்போம். ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கும் அந்த டெஸ்டிங் பண்ணணும் நீங்கள். அப்போ பார்க்கும்போது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாதான் அப்போ கண்டிப்பாக இது இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் முதல்ல இந்த ஆடை விஷயத்தில் வர ஆடை விஷயமா இருக்கும்போது அப்போ நீங்கள் அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு வந்திருப்பீங்க. வந்தவுடனே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆடை மீது அந்த ஆடையை கழட்டிட்டு, பெரும்பாலும் இந்த பட்டுப்புடவைலாம் கட்டுவாங்க லேடிஸு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே மடித்து கோல் போட்டு திருப்பி அடுத்த தடவை அதை பண்ணி அயன் பண்ணி போடுவாங்க. அடிக்கடி துவைக்க மாட்டாங்க. ஸோ அது அந்த காலத்துலேருந்தே சொல்லப்பட்டிருக்க விஷயம். அது மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைங்களாக இருந்தாலும் அந்த கைட்டிய ஆடை மீது சிறிது மஞ்சள், உப்பும் மஞ்சளும் கலந்த நீரை அதில் தெளிக்கணும். தெளித்த பிறகு வீட்டில் எல்லார் வீட்லையுமே இப்போ அயன் பாக்ஸ் இருக்குது. அப்போ அந்த அயன் பாக்ஸில் சும்மா எப்படி நம்ம துவைத்த துணியை எப்படி அயன் பாக்ஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி முழுவதுமாக தேய்க்கக்கூடாது. சும்மா ஒரு மூணு தடவை அந்த அயன் பாக்ஸில் அப்படி லைட்டாக அந்த சூடு அதில் படணும், அந்த துணியில் சூடு படணும். அப்போது நெருப்புக்கு வந்து எப்பேற்பட்ட தீய சக்தியும் விளக்கக்கூடிய சக்தி உண்டு. அப்போ அந்த அயனில் வர நெருப்புமே சூடாக்கக்கூடிய நெருப்பு தான். அது அது பட்ட உடனே அவங்க அந்த பார்த்த பார்வை கண் திருஷ்டி படுது இல்லையா, அது பொசுங்கிடும். இது வந்து சூட்சுமமான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இதை நான் ஆண்டு அனுபவித்து எல்லாருக்கும் பார்த்து சரியாகி அப்போ தான் சொல்லிட்டு வரேன். அப்போ அந்த மாதிரி நீங்கள் அந்த அயன் பாக்ஸில் மூணு தடவை தேய்ச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் துவைச்சிக்கலாம். அது இல்லாமல் நகைக்கு சொன்னேன் இல்லையா, நகை தொலைஞ்சிரும், இந்த மாதிரி புரோக்கன் ஆகிடும். அதுக்கும் வந்து அந்த மஞ்சள் நீரில் உப்பு போட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு அதை வந்து தெளித்து துணியில் சுத்தம் பண்ணி அதுக்கப்புறமா பீரோவில் வச்சுக்கலாம். இது பண்ணிட்டு வரணும், இதை மாதிரி பண்ணிட்டு வரணும். பொருட்கள் சொன்ன பாருங்க, அந்த பொருட்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த வந்து டெலிவரி பண்ணோடனே உங்களுக்கு இது தெரிஞ்சிடும். அப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, விஷயம் உள்ளவங்க அந்த காலத்து ஆளுங்கள்லாம் ஒரு ஊதுவத்தி புகை காமிச்சு, ஒரு கற்பூரம் காமிச்சு, ஒரு பொட்டு வச்சு அப்புறம் தான் அந்த பொருளை யூஸ் பண்ணுவாங்க. பண்ண முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, அப்போது திஷ்டி இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்குள்ளும் உடையும். இப்போ மிக்சி முதல் முதல்ல வாங்கிட்டு வந்து வைப்பீங்க, டக்குன்னு பிளேடு உடஞ்சிரும், டக்குன்னு ஒர்க் பண்ணாது, திடீர்னு ஒயர் விட்டு போடும், இந்த மாதிரிலாம் நடக்கும். எல்லா பொருட்களுமே அப்படி நடக்கும். அப்போ அதுக்கு வந்து இது மாதிரி பொட்டு வச்சு தண்ணி தெளி, அந்த மாதிரி சொன்ன மாதிரி அந்த உப்பு தண்ணி, மஞ்சள் உப்பு தண்ணி தெளிச்சுட்டு பொட்டு வச்சு தூபதீபம் காட்டணும். ஊதுவத்தி புகையும் கற்பூர புகையும் இது மாதிரி காமிச்சிட்டு வரணும். இதுவும் மீறி அடிக்கடி நடக்குதுன்னா வீட்டுக்கு அருகாமைகள் கோயிலில் போயிட்டு எலுமிச்சம்பழம் சொன்னேன் இல்லையா, அந்த எலுமிச்சம்பழம் வச்சு வணங்கி அம்மாட்ட பூஜையில் வச்சு, எந்த தெய்வம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து மூன்று நாட்கள் அந்த பொருட்கள் மேலே வைக்கணும். எந்த பொருட்கள் அடிக்கடி ரிப்பேர் ஆகுது உடையதோ புதுசாக வாங்கின பொருள் அது மேலே நீ வச்சுட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு அதை செடி கொடிகளில் போடணும். யார் காலும் மிதிப்படாமல் இடமா இருக்கணும். பொதுவாக கிணறு, ஆறு, குளம், நீர், ஏரி, கடல் இப்படி இருந்தாக்கா பக்கத்தில் இருந்தால் போட்டுடலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி கண்டிப்பாக உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு உடம்பு நல்லாயிடும், உடம்பு நல்லாயிடும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்தில் இருக்கிற கோயில் போயிட்டு சில பேர் மந்திரிப்பாங்க, சில பேர் வந்து வேப்பிலை அடிப்பாங்க, சில பேர் விபூதி பூசி விடுவாங்க, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்புறம் அந்த விபூதியை தொடர்ந்து நீங்கள் பூசிட்டு வரலாம். இதெல்லாமே வந்து கண்டிப்பாக அந்த கந்திஷ்டியை விளக்கக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொல்லி நீங்கள் அந்த கந்திஷ்டிலிருந்தும் வாங்குக்கு அந்த துணிமணியிலிருந்தும் நகைகளிலிருந்தும் பொருட்களிலிருந்தும் எப்படி இந்த கந்திஷ்டியை விளக்குறதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு உண்டான அறிகுறிகள் என்ன ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொன்ன மாதிரி நடந்து வந்தீங்கன்னா கந்திஷ்டி உங்களுக்கு வருவதற்கு பயப்படும். அப்போது கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. கந்திஷ்டி அது வந்து நம்ம ஒழிக்க முடியாது, அது வந்து வேரூன்றி போன ஒன்று. அதனால் அதை வந்து நம்ம பாதுகாத்து அதில் தப்பிச்சுக்கிறது தான் இப்போ வழி சொல்லிட்டு வரேன். அதனால் அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக எழுந்து நீங்கள் வெளியே விட்டுருவீங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.